வட மாநிலத்தில் இருக்கிறவங்களால தமிழகத்துக்கு தானே பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது வட மாநிலத்துக்கே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தோன்னா, வட மாநிலத்தில் petrol டீசலுக்கு தட்டுப்பாடு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, மத்திய அரசோட புதிய சட்டத்தால் லாரி டிரைவருங்க எல்லோரும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறதா. இந்தியாவில் இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், அப்புறம் இந்திய சாட்சிய சட்டம் இதனோட அடிப்படையில் தான் தண்டனைகள் வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் இது வெள்ளைக்காரங்க காலனித்துவ ஆட்சியை பிரதிபலிக்கும் விதமாக இருக்குன்னு மத்திய அரசு சொன்னாங்க. இதுக்கு அப்புறம் தான் இந்த 3 சட்டங்களை மாற்றி மத்திய அரசு புதிய மசோதாக்களை கொண்டு வந்தாங்க. அந்த மசோதாப்படி இந்திய தண்டனை சட்டத்தை பாரதிய நியம சன்ஹிதா அப்படின்னும், குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னும், இந்திய சாட்சிய சட்டத்தை பாரதிய சாக்ஷியா அப்படின்னும் பெயர் மாற்றி பரிந்துரைச்சாங்க. இது தவிர பல சட்ட பிரிவுகளிலும் தண்டனைகளிலும் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இந்த மசோதாக்களை 2 சபையிலுமே நிறைவேற்றப்பட்ட நிலையில் நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இதற்கு ஒப்புதலும் கொடுத்தாங்க. இதனால் இந்தியா புதிய பெயர் மாற்றம் சட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வர இருக்கு. இந்த புதிய சட்டம் அப்படிங்கிறது ஹிட் அண்ட் ரன், அதாவது விபத்தை ஏற்படுத்திட்டு நிற்காம போனால் அந்த வாகனத்தோட டிரைவருக்கு 10 ஆண்டு வரை ஜெயில் தண்டனை, அப்படி இல்லைன்னா 7 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஐபிசி சட்டத்தோட ஹிட் அண்ட் ரன் வழக்கில் டிரைவருக்கு 2 வருஷம் மட்டுமே ஜெயில் தண்டனை விதிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இந்த புதிய சட்டத்தில் டிரைவர்களுக்கு தண்டனை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 8 வருஷம் கிடைக்கும். இந்த நிலையில தான் இந்த புதிய சட்டத்திற்கு லாரி டிரைவருங்க எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெறணும்னு நாடு முழுக்க இருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதனால தான் petrol டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. இதனால் ஜனங்க எல்லாம் அச்சத்தில் இருக்காங்க. காரணம், petrol டீசல் எல்லாம் அத்தியாவசியமான இருக்கிறதுனால திடீர்னு தட்டுப்பாடுன்னு வந்துட்டுனா என்ன பண்ணுறதுன்னு கேன் கேனாக petrol டீசலை பிடிச்சிட்டு போகிறாங்க. சரி, அப்போது இதனால் தமிழ்நாட்டுக்கு ஏதோ பிரச்சனை வரும்னு நீங்கள் யோசிக்கலாம். தமிழகத்திற்கு petrol டீசல் தட்டுப்பாடு வராதுங்க. இதை நான் சொல்லலை, தமிழ்நாடு petrol டீசல் விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் முரளி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லி இருக்காருன்னா, வட மாநிலத்தில் நடக்குள்ள லாரி டிரைவருங்க போராட்டத்தினால தமிழகத்துக்கு petrol டீசல் தட்டுப்பாடு வராதுன்னு சொல்லியிருக்காரு. சென்னையில இருந்தே petrol டீசல் விநியோகம் செய்யறதுனால தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதே நிலைமை தொடர்ந்ததுன்னா வட மாநில மக்களோட நிலைமை கேள்விக்குறியாக தான் போகும். இந்த நிலையில தான் மத்திய அரசோட உள்துறை செயலாளர் அஜய் பல்லா தற்போதைக்கு இந்த சட்டப்பிரிவு அமல்படுத்தப்படாதுன்னு சொல்லியிருக்காரு.
லாரி ஓட்டுநர்களும் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பண்ணுறன்னு அறிவிச்சிருக்காங்க. எப்படியோ லாரி ஓட்டுநர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பண்ணது வடமாநில மக்கள் பெரும் மூச்சு விட்டிருக்கிறாங்க.